ஏப்பா என்னப்பாச்சு, என்ன இப்படி நடந்து போயிட்டு இருக்கீங்க?
ஆ கால் வலிக்குது, கால் வலிக்குதா?
கால் வலிக்குதா? கால் வலிக்குதா?
ஆ வண்டி இருக்குதுக்கா, ரிப்பேரில் இருக்குதுக்கா.
வண்டியெல்லாம் இல்லை, இது இல்லையா? எங்க இருக்கு?
வண்டி அங்கே இருக்குதுக்கா.
ஏன் வண்டியில வரலாம்ல நீங்க?
என்னால் முடியலக்கா, ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு வருமானம் கிடைக்கல, என்ன பண்ணுறதுக்கா?
ஆ ஆ ஆ சாப்பிட்டீங்களா?
வீட்டுக்கு போகிறேன். ஆ சாப்பிட்டேங்க்கா.
என்ன சாப்பிட்டீங்க?
ஆ சரி பொங்கல்.
அப்படியா?
ஆ மூணு சாப்பிட்டேன்.
வண்டி எங்க இருக்குது?
வண்டி தான் இருக்குதுக்கா.
போலாமா?
ஆ
வண்டியில வராம இப்படி ரோட்ல நடந்து வர்றீங்க?
வண்டி சரிக்கா.
சரி வாங்க,
சரி விடு.
வா, பார்த்து வா.
சரி
இந்த வண்டியில வரலாம் இல்லை? இது உங்க வண்டியா? இது இது உங்க வண்டியா? இது இதுல வரலாம் இல்லை நீங்க?
ஆ வண்டி இதில் வெளில முடியாது, வர முடியாது. அது இதில் இருக்குது, டயர்லாம் போட்டுருக்கு, டீப்பெல்லாம் போட்டுருக்கு.
ஏன்
நம்ம மாற்றணுங்க, எல்லாம் மாற்றணுங்க மொத்தம்.
இந்த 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 டீ போட எப்படி இதோட போவீங்க?
இது வியாபாரம் என்ன தொழில் பண்ணுங்க, கஷ்டமாக இருக்குதுக்கா.
ஏன் இப்போ உங்களால் ஓட்ட முடியாதா?
தள்ளியில் போக முடியாது, டயத்துக்கு போட்டுக்கிட்டா ரோட்டெல்லாம் முடியாது.
டயர் போயிடுச்சா?
டயரு போச்சு, டீப்பு போச்சு, எல்லாம் போச்சு.
இதெல்லாம் நல்லா தானே இருக்கு.
அதெல்லாம் மாற்றணுங்க. கல்லு டயர் மாற்றணுங்க.
இந்த பேக்கில் இது கூடவா?
கல்லு டயர் மாற்றணும்.
இதுவும் இந்த சைடும்
கல்லு டயரை போட்டால் நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாவே. நீங்கள் எங்கே இருக்கீங்க வீடு?
ஃபுல்லாகவே வீடு அங்கே அங்கே அகரங்க, அகரம் அகரம்.
ஆ அகரமா? எப்படி இருந்து தள்ளிட்டு வருவீங்க இவ்வளோ தூரம்?
நேற்று என்னால் அங்கேருந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் தள்ளி வந்தேங்க.
ஆ இப்படி எங்கே போகிறீங்க ரோட்டில்?
முடியல கையேந்தங்க.
அப்படியா?
ஆமாம், எனக்கு கஷ்டம்.
யார்கிட்டயாவது யாசகம் கேட்டுட்டு.
ஆமாம்,
ஏன் வீல் கீழ் வாங்கி போட வேண்டியதானே?
வீடு என்ன மாற்ற முடியாது, கஷ்டமாக இருக்குக்கா. என்னால் மாற்ற முடியாது, வாடகை போடல.
சரி, உங்களுக்கு நான் வீல் மாற்றரவா?
ஆமாம், அது கல்லு டயர் போட்டு கொடுக்கா.
சரி, எத்தனை? மூ ரெண்டு மூணு டயர் போட்டு தரவா?
மூணு மூணுக்கா. ஆ மூணு, அது பெரிய பெரிய வீடு தான்.
சரி, இங்கேயே வைக்கிறீ, இங்கேயே வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ சரிக்கா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போய்ட்டு ஆ
ஆ சரிங்க, உக்காருங்க. போயிட்டு வந்துட்டுமா?
ஆ சரி.
தண்ணி வாங்கிட்டு வந்துத்தரவா?
ஆ தமிழ்.
ஜூஸு எது வேணாவா?
ஆ இது
சரி, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி.
இங்கே வெயிட் பண்ணுங்க.
ஆ
ஆ நிப்பாட்டுங்க. இந்தாங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா, thank you. ஆ பார்த்துக்கோங்க, எப்படி இருக்கு?
ஆ
நல்லா இருக்கா? இது வந்து உங்களுக்கு நீங்கள் டயர் இல்லைன்னு கேட்டீங்கல்ல, அதனால் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
சரி.
இந்த காலை வச்சுட்டு எவ்வளோ தூரம் நீங்கள் நடந்து வரீங்க, எவ்வளோ மனசு வேதனையாக இருக்குது தெரியுமா? எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைக்கா.
ஆ இன்னும் இல்லையா? பசங்க?
ஆ சரி.
உங்கள் பேர்?
நிமிஷம்.
முன்சாமியா? சரி சரி, நம்ம போய் இப்போ போய் இதை மாட்டு வந்துடலாமா?
ஆ
போகலாமா? வாங்க, திருப்பிக்கோங்க.
பார்த்துக்கோ, போ, பார்த்து வாங்க. அப்படியே பார்த்து பார்த்து போ, போப்பா, வாங்க வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. Back back. முடியலையா?
இல்லை,
எவ்வளோ தூரத்துலேருந்து ஓட்டு வர்றீங்க? எங்க உங்கள் வீடு எங்கே இருக்கு? ஆ, திரு பெரிய திருவிக்கா நகர் தானே?
பெரியார் நகர்.
ஐயோ, சரி சரி, வாங்க வாங்க. நமக்கே பாருங்க மக்களே, அவர் எவ்வளோ தூரம் வந்து ஓட்டிட்டு வர்றாரு. கஷ்டமா இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பா இந்த இது டயரை போட்டு அவர் நல்லபடியா வீட்டுக்கு வச்சு அமுச்சு விடலாம். எல்லாரும் பாருங்க. ஸோ அந்த கடையில மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, வாங்க, பார்த்து வாங்க வாங்க. அப்பா, ஐயோ முடியலப்பா எனக்கு. வாங்க வாங்க வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. இதோ வந்துட்டேன், இருங்க, நான் தள்ளி. வாங்க வாங்க வாங்க. ம், வாங்க வாங்க வாங்க. பிடிங்க பிடிங்க, ஒரு கை. ஆ ஆ யார் இறங்கிக்கோங்க, பார்த்து இறங்கி வாங்க. உட்காருங்க, வாங்க உட்காருங்க. வா, அப்படி உட்காரு உட்காருங்க. மாட்டிடுங்க. இந்தாங்க. ஆ, மாட்டுங்க. இல்லை, அவங்க எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க, மாற்றிட்டாங்க. இந்தாங்க, இப்போ நீங்கள் மாட்டி கொடுக்குறீங்க. இந்தாங்க, இப்போ கரெக்டாக இருக்கா? ஆ, வா, இப்படி வா, காட்டுங்க.
நம்பர் சொல்லுங்க.
இரநூறு நம்பர்.
அதுவே நம்பர் சொல்லிட்டேன்.
ஆ,
அந்த நம்பர் போட்டுமா? அதே நம்பர் போடுறேன்.
கிடையாது. Double nine four zero three four two eight seven one.
Double nine four zero three four two eight. ஆ போட்டேன் போட்டேன்.
Ah, right.
ரொம்ப நன்றிங்க. வாங்க, வண்டி வெளியே திருப்புவீங்களா? ஆ இப்போ உட்காந்து ஓட்டலாம்ல?
சீட்டு சீட்டு மாற்றணுங்க.
ஆ ஓட்டுங்க, நல்லா உட்காருங்க.
சீட்டு மாற்றணும்.
இப்போ நல்லா உட்காருங்க.
வண்டி பிரேக் வருங்க.
ஆமாம், பார்த்து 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 அப்படியே நிப்பாட்டு.
பிரேக்கு
கரெக்டாக இருக்கா?
மாற்றணுங்க. சீட்டு மாற்றணுங்க.
ஆ இதுலையா?
சீட்டு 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 இதெல்லாம் மாற்றணும்.
சரி சரி, கரெக்டாக இருக்கா? கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ம்
ஆ வா, பார்த்து வா, அப்படியே போயிடுங்க. பார்த்து வா, பார்த்து வா, வா.
இந்த குழந்தை போதும்.
ஆமாம்,
மாற்றணும்.
ஒரு ஓரமாக நில்லுங்க. இப்போ நல்லா கரெக்டாக இருக்கா ஓட்ட? இப்படி லெஃப்டில் left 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 left.
இல்லை
ஆ அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.
ஃபஸ்ட்டுலாம் நல்லா ஓடி இருந்துச்சு, அருமையாக ஓடலாம்.
ஆ போதும். இப்போ கரெக்டாக இருக்கா? கம்ஃபர்டபுளாக இருக்கா?
இல்லை, ஃபஸ்ட்டுலாம் நல்லா இருந்தது ஓட.
ஓகே ஓகே
ம், இது கொஞ்சம் அப்படிதான் ஓட்ட ஓட்ட சரியா இருக்கும். நீங்கள் வீல் கேட்டிங்கல்ல, ஓட்ட ஓட்ட கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ சரி.
சரியா? கவலைப்படாதீங்க, சரியா? நம் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம ரெடில்ஸ் பக்கத்தில் ஒருவருடைய நிலைமையை அறிஞ்சு நான் இறங்கி வந்து அவரோட நிலைமையை பார்த்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இவர் நடந்து வர ஸ்டைலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே மனசெல்லாம் வருத்தமாக இவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இறங்காத மனசு கூட இறங்கி இருக்கும். ஏன்னா அவரோட வண்டியோட நிலைமையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாகவும் இருந்திருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. நம்ம நம்மளோட கண்ணில் இவங்க பட்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி வீலு வந்து ரொம்பவும் டேமேஜ் ஆகிருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, மூணு வீலுமே டேமேஜ் ஆகிருக்கு. அதனால திருநங்கை யூடியூப் ரோஜாமா யூடியூப் சேனல் மூலியமாக இவருக்கு வந்து இந்த வீலெல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருவிக்கா நகரில் இருக்கார் வீடுன்னு நினைக்கிறேன். எங்கள் திருவிக்கா நகர், பெரம்பூர், சென்னை அடுத்த. அதனால உடனடியாக இவரோட கோரிக்கை இணங்க நம் யூடியூப் சேனல் சார்பாக இவருக்கு வந்து இந்த மூன்று சக்கரை வா அந்த ரிங்கு வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். இவர் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறாரு. ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவர் கல்யாணமும் ஆகலை, குழந்தையும் இல்லை. ஆனால் இந்த நிலைமையோட வந்து அவர் இந்த ரோட்டில் நின்றுக்கிட்டு அவர் போகிறத பார்த்து ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் நம்மளோட சேனலை பொறுத்தவங்க நீங்கள் யாராவது நீங்கள் ரோட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன உதவிகளை வந்து நீங்கள் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை பார்க்கும்போதே. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து சீட்டெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த ஒரு ஐநூறுரூவா வந்து இந்த காசு பெரிய விஷயம் இல்லை. நம்ம யூடியூப் சேனல் சார்பாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இவரோட அந்த உட்கார ஷீட்டு கூட சரி கிடையாது. அதனால் அந்த சீட்டுக்கு வந்து இந்த ஐநூறுரூவா கொடுக்குறோம். இந்தாங்க, இந்த ஐநூறுரூவா வந்து தற்காலிகமாக அவருக்கு ஒரு பயனுள்ளதாக தான் இருக்கும். பத்திரமா வந்து இவர் வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் சீட்டு கீட்டு ஏதாவது போட்டுக்கோங்க. ஆ ஏன்னா ரொம்ப நேரங்கள் கடந்துருச்சு. சரியா? இது பத்திரமா வச்சுக்கோங்க. எதுவும் நீங்கள் நினைக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். மேற்கொண்டு உதவிகளை நாங்கள் செய்கிறதுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை விசிட் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு செய்வோம். சரியா? நம் யூடியூப் சேனல் சார்பாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட்டல் கண்டிஷன் இருக்கிற ஒரு நபருக்கு வந்து நம்ம உதவி இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. பார்க்கறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு வயசு எத்தனைப்பா இருக்கும்? நாற்பத்தஞ்சு வயசு இருக்குது அவருக்கு. பாருங்க, அந்த காலை அந்த ஊனிக்கிட்டு நடந்து வர்றது ரொம்ப நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அந்த காலை வச்சுக்கிட்டு அவர் தள்ளி தள்ளிட்டு வர்றதை பார்த்தா ரொம்ப வேதனையான வேதனைக்குரிய ஒரு கஷ்டங்கள் தான்.
ரோஜாம்மா இதெல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்களா?
ம், பரவாயில்ல, நல்லா இருக்கா?
நன்றிக்கா. ஆ, நல்லா இருக்கு.
நீங்கள் பார்த்து பத்திரமா வந்து இந்த வண்டியை வச்சு நல்லா யூஸிங் பண்ணிக்கணும், சரியா?
ஆ, ஆ ஆ சரி.
கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி இருக்கீங்கன்னு நீங்கள் நடந்து வரதை பார்த்து எனக்கு ரொம்ப மனசு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருந்தது.
ஆ சரி. ஆமாம் ஆமாம். ரொம்ப நன்றிக்கா.
ஓகேவா?
ஆ, நன்றிக்கா.
நீங்கள் எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்படக்கூடாது.
ஆ சரிக்கா.
நல்லா வாழ்க்கையில் நீங்கள் தெம்பாக இருக்கணும். நீங்கள் எந்த நேரத்தில் எந்த உதவியாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம், சரியா?
சரி. ம் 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 சரி.
ஏ உடனடியாக நான் ஓடி வருவேன். ரொம்ப எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. இவர் வந்து என் கண்ணில் பட்டுட்டாரு. அந்த ஒரு உதவியை வந்து நான் கொஞ்சோண்டு உங்கள் ஒரே ஒரு கடுகு அளவு தான் நான் வந்து இவருக்கு பண்ணியிருக்கிறேன். இன்னும் பெருசாக நம்ம செய்யணும். தற்காலிகமாக இது வந்து அவருக்கு போதும்னு சொன்னார். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக பெருசாக நம்ம செய்யலான்னு பார்த்துருக்குறோம். நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம். இவரை நல்லபடியாக வந்து நம்ம வழி அனுப்பிச்சு விடலாம். எப்பா நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. வாங்க, பார்த்தோம் இருங்க. நான் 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 இருப்பேன். வாங்க வாங்க, பார்த்து பத்திரமா போறீங்களா? பார்த்து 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 பா உட்காரு, நல்லா ஓட்டு, உட்காந்து நல்லா ஓட்டுங்க. ஆ ஓட்டுங்க. ஆ ஆ ஆ.